Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
ஆசிரியர் வணக்கம்.
தவெகவுடைய முதல் ஆர்ப்பாட்டம் சென்னையில நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்துல திமுகவை மட்டுமே விமர்சிக்கிறார், அதிமுகவை விமர்சிக்கவில்லை அப்படின்ற ஒரு பார்வை நிறைய பேரால வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில தற்போது இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி அப்படின்ற தேதியுமே தமிழக வெற்றி கழகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தேதியிலேயே அரசியல் இருப்பதாக சொல்றாங்க. ஒரு பக்கம் விஜயகாந்துடைய பிறந்த நாள், இன்னொரு பக்கம் அவருடைய கல்யாண நாள் அப்படின்றாங்க. இந்த மாநாடு அறிவிப்பு வெளியாகும் போது இன்னொரு பக்கம் தவெகவுடைய கொடிக்கு பிரச்சனை கொடுக்கும் விதமாக அதுக்கு தடை கேட்டு ஒரு வழக்கும் பதியப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க சார் இந்த அறிவிப்பு, விஜயுடைய அறிவிப்பு?
விஜய் திருமண நாள் எனக்கு அது நன்றாக நினைவிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதாவது சங்கீதா சொர்ணலிங்கம் அவங்க மிஸ்ஸஸ் பேர். சந்திரசேகர் விஜய் ஃபாதர் வந்து எங்கள் எல்லாருக்குமே நல்ல நண்பருங்க, நல்லா பழகுவார். இப்போ நான் வந்து கோபாலபுரத்தில் தான் ஒரு ப்ரெஸ் வச்சுருந்தேன். அதுக்கு அவர் வந்து நேரடியாக வந்து இன்வைட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். அதுக்கு பிறகு ரிசப்ஷனும் ஏதோ ஒன்று ரசிகர்கள் முன்னாடி நடந்தது, பெரிய அளவுக்கு பிரம்மாண்ட கூட்டம். அப்பவுமே விஜய் அரசியலுக்கு வருவாருங்கிற ரீதியில பத்திரிகையாளர்கள் எழுதிட்டு தான் வந்தோம். ஏன்னா அந்த மா அது ஒரு கல்யாணங்கிறதே ஒரு அரசியல் மாநாடு மாதிரி தான் இருந்தது. இப்போ கல்யாண நாள் நீங்க சொன்ன மாதிரி விஜயகாந்தோட பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமைங்கிறதுனால தான் அந்த அந்த யூகம் வலுப்பெறுது. ஏன்னா பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறது தான் வசதி எல்லா மாநாடுகளுக்கும், ஜனங்களுக்கும் வந்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும், டிராஃபிக்கும் ஃப்ரீயாக இருக்கும். திங்கட்கிழமைங்கிறது ரொம்ப டைட்டான நாள் தான். எல்லா சிட்டி கண்ட்ரோல்லையும் திங்கள்ங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போலீஸ் வந்து அதை காரணம் காட்டி கூட அனுமதி மறுக்கலாம், அல்லது அனுமதி மறுத்து உங்கள் கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் விக்கிரவாண்டிக்கு பிறகு மதுரை, அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். மதுரை பொலிட்டிக்கல் நர்வ் சென்டர் எல்லாருக்கும் தெரிந்தது தான். எம்ஜிஆர் அவர்களே அதிமுக அஃபிஷியலாக தொடங்குறதுக்கு முன்னாடி கொடி ஏற்றுனது மதுரை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மதுரை திமுக மாநாட்டில் தான் அந்த விரிசல் வந்துச்சு. அப்போ நாங்கள்லாம் ஜாபுக்கு வந்துட்டோம், காலேஜ் முடிச்சு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக வந்தாச்சு. அந்த திமுக மாநாட்டுக்காக அங்கே இருந்தோம், எல்லாரும் இருந்தோம். ரெண்டு நாள் மாநாடு. எம்ஜிஆர் தான் கொடியெல்லாம் ஏந்திட்டு வரணும். அதுக்கு பதிலாக மூக்க முத்து வந்ததில் தான் முதல் அதிருப்தி வந்தது. அடுத்த சில மாதங்கள்ல அதிமுக பிறந்தது. மதுரையை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கல் நர்வ் சென்டர்னு ஏன் சொல்கிறேன்னா, திமுக வளர்ந்ததும் வந்து டெல்டா ஏரியாலையும் மதுரையிலையும் தான் மேஜராக. பெரிய தளபதிகள் மதுரை முத்தண்ணன், முத்தண்ணெல்லாம் மதுரையில் பெரிய கோலோச்சியவர், எம்ஜிஆர் மன்றங்களுக்கு அவர் தான் புரவலர்.
ஆர்வி மில்லுக்கு ஏற்றாப்புல ஒரு தேநீர் கடை வச்சிருப்பார், டீ கடை. நாங்கள் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. அந்த வழியாக வந்து ஒரு கிராஸ் கட்டில் பரமேஸ்வரி தியேட்டருக்கு சினிமா பார்க்க போனோம். இங்கிலீஷ் சினிமா அங்கே தான் போடுவாங்க. அண்ணனோட கடையை தாண்டி தான் போனோம். அவர் உட்கார்ந்துருந்தாருன்னா மறிச்சிருவார், ஏ வா, எந்த காலேஜ், என்ன படிக்கிற, என்ன அரசியல், ஃப்ரீ டீ கிடைக்கும் அதில், அதனால உற்சாகமாக கூட இருக்கும். பின்னாடி ஒரு மேயராக வந்த காலகட்டத்திலையும் அது மதுரை வந்து முதல் மாநகராட்சி ஆனவுடனே அவர் தேர்ந்தெடுக்கப்படாத மேயர், அப்படியே நகராட்சி தலைவர் மேயர். இப்படி மதுரைக்கென்று பல முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. விஜய் போஸ்டர் கூட சமீபத்தில் மதுரையில முதல்வர் அவர் தான், எம்ஜிஆர் பாணியில் முதல்வர்லாம் போஸ்டர் அடிச்சு விட்டு இருந்தாங்க. டிவிகளும் அதை வந்து ஃபிளாஷ் பண்ணுச்சு. அப்போ மதுரை மதுரையில மாநாடு, விஜய் என்ன செய்தியை உணர்த்த விரும்புகிறார், இதானே நம்ம கேள்வியா இருக்க முடியும். சீரியஸ் பொலிட்டிக்கல் பிளேயருங்கிற செய்தியை உணர்த்த விரும்புகிறார். அவரை பற்றிய பல வதந்திகள் இருக்கலாம், இல்லை சீரியஸாக வரமாட்டாருங்கிற எண்ணம் இருக்கலாம். அதிமுகவோட கூட்டணி போவார், bjp யோட கூட்டணி போக மாட்டார், இப்படியான வா நிறைய வாதங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சுங்க, பொதுவாக சினிமா நட்சத்திரங்கள் அந்த முதல் முயற்சி சோலோவாக தான் எடுப்பாங்க. அதிமுக கூட்டணியும் வராது, bjp கூட்டணியும் வராது. என்னதான் முயற்சி பண்ணாலும் விஜய்க்கு அதுல விருப்பம் இருக்காது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, திரை நட்சத்திரங்களுக்கு அவங்கள பற்றிய மிகை மதிப்பீடு இருக்கும். விஜயகாந்த் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மதுரை தாங்க, பெரிய ரசிகர் மன்ற மாநாடுங்க, மிக பிரம்மாண்டமான கூட்டம். அது உண்மையில எள்ளு போட்டா எண்ணெய் எடுக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு கூட்டம். சரி, அப்போ பக்காவா அவர் தேமுதிக அனௌன்ஸே பண்ணலை. ஆக விஜயகாந்த் வந்து பெரிய அளவுக்கு அரசியலுக்குள்ள வராரு அப்படிதான் அப்போ யூகங்கள் வந்துச்சு. அப்புறம் தேமுதிக, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல், விஜயகாந்துக்கு ஓட்டு போடுறதுக்காகவே மதுரையிலிருந்து சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் மதுரைக்கு போனாங்க. விஜயகாந்துக்கு ஓட்டு போட போறோம்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அந்த ஓட்டிங் ஃபிகர் எடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து தேமுதிகவுக்கு நல்ல ஓட்டு இருக்கும். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, மதுரையை மையப்படுத்திய அரசியல் சரிதான், அப்படிதான் எடுக்கவும் முடியும். அதற்கான வெற்றி தோல்வி அது வந்து உண்மையிலேயே யார் கையிலும் இல்லை. அந்த நேரத்தில் இருக்கிற அரசியல் சூழல்கள், பெரிய ஸ்பார்க்ஸ் ஏதாவது வருதா நமக்கு தெரியாது. அப்போ எதை வந்து விஜய் அடுத்த கட்ட ஆயுதமாக பயன்படுத்துவார்? தேமுதிகவை இழுக்க பார்க்கிறாரு. இது ஒரு காலையில கூட புதிய தலைமுறையில தொலைக்காட்சி பேட்டியில், நான் தொலைபேசி பேட்டியில நான் சொன்னேன். தேமுதிகவை எப்படி இழுக்க பார்ப்பாருன்னா, திமுக கூட்டணியில எவ்வளவு இடம் கிடைக்கும் தேமுதிகவுக்கு? கூட்டணி ஃபுல்லுங்க. சிதம்பரத்துல திருமாவளவன் பேசுறதை பார்க்கும்போதே அவர் டபுள் டிஜிட்ல குறைஞ்சபட்சம் சீட்டு கேட்பாருன்னு இப்பவுமே நம்ம சொல்லலாம். ஆ பத்துக்கு மேல அவர் இருபத்தி சீட்டு கூட கேட்கலாம். திமுக திமுகவுக்கு அது கொடுக்கக்கூடிய ச அந்த எண்ணிக்கை பத்தாது. சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ் கட்சி, திமுகவுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி.
அப்போ பேர வலிமை பேர வலிமை விஜய்கிட்ட எப்படி வரும்? தனி மெஜாரிட்டி வந்தாலும் ஆட்சியில பங்கு. இன்னைக்கு பாமக அதே தான் சொல்லுது, ஆட்சியில பங்குன்னு. அந்த அது வந்து ஒரு பாயிண்டா இருக்கும். ஆனா விசிகாவை பொறுத்த வரைக்கும் அங்க எக்ஸிஸ்டிங் எம்எல்ஏஸ் இருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏ. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தொகுதி தான் கணக்கா இருக்க முடியும். நம்ம ஜெயிக்கணும்லங்க. அஞ்சு வருஷம் கோட்டையில போய் எம்எல்ஏவா இருந்த கோலம் வச்சியாச்சு, அடுத்த அஞ்சு வருஷம் என்ன வீட்டிலேயே உட்காந்துருக்க முடியும்? அப்போ தெரியாத கூட்டணிக்கு போய் ரிஸ்க் எடுக்க முடியுமாங்கிறது சிட்டிங் எம்எல்ஏயோட பிரச்சனையா மாறும். கேட்பாளர்கள் இருப்பாங்க, நம்ம இந்த தொகுதியில நிக்கலாங்கன்னு வேலை பார்த்திருப்பான், அஞ்சு வருஷமா வேலை பார்த்திருப்பாங்க, செலவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும், நமக்கு இந்த தொகுதியில இவ்வளவு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு வந்தா நமக்கு ஜெயிக்கிற வாய்ப்புன்னு. அவங்களும் வந்து தெரியாத பார்ட்டி ரிஸ்க் எடுக்க ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா நமக்கு கணக்கு தெரியாது. விஜய்க்கு செல்வாக்கெல்லாம் இருக்கலாங்க, நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறது ஒரு தேர்தலுக்கு பிறகுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். குறிப்பிட்ட தொகுதிகளில் ஆவரேஜா பத்து பர்சன்ட் இருக்குன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நான் வந்து என்னோட தொகுதியில் தான் நான் நிற்க முடியும். இப்ப மதுரை அப்படின்னா மதுரையில இன்னும் நிற்பாங்கன்னு நமக்கு ஒரு உதாரணம் தெரியும். திமுக யாரு? இப்ப செல்லூர் ராஜு இங்கதான் நிற்பாரு, மூர்த்தி இங்கதான் நிற்பாருங்கிறது நம்ம கணக்கு தெரியும். தியாகராஜன் இங்கதான் நிற்பாருன்னு. அப்ப அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்குங்க, கூட்டணி கட்சி ஓட்டு இவ்வளவு, கால்குலேஷன் இருக்கு. அதுல கால்குலேஷன் ஃபெயிலியர் கூட ஆகுங்க. ஆனா அடிப்படை கால்குலேஷன் இல்லாம நீங்க வாக்கரசியலுக்கு போக முடியாது. அப்போ அந்த கால்குலேஷனுக்கு விஜயோட தரப்பு என்னன்னா, விஜய்க்கு செல்வாக்கு இருக்கு, சினிமா நட்சத்திரம் பார்க்க இவ்வளவு கூட்டம் கூடுது, இது ஒண்ணுதான். பொலிட்டிக்கலா எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறது உண்மையிலே விஜய்க்கே தெரியாது. அப்போ விசிகால இருக்கிற கேட்பாளர்களுக்கும் விஜய் கட்சிக்கு போறதை விட திமுகட்டே பேரம் பேசி கூடுதலா சீட்டு வாங்கிக்கலாங்கிறதா எண்ணமா இருக்கும். காங்கிரஸ் கட்சி இதே நிலைமை தான். எத்தனையோ கூட்டணிகள் நான் பார்த்திருக்கேன். ரொம்ப கடைசி நேரத்துல மனமுறிவு ஏற்பட்டு விலகி போனாதாங்க உண்டு. மற்றபடி அந்த எக்ஸிஸ்டிங் கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படியே தொடர்ந்துரும். ப்ரூவ்டு, இவ்வளவு ஓட்டு எல்லாமே தெரியும். அது போக ஏற்கனவே தேர்தலில் வேலை பார்த்த அனுபவம். இப்போ திமுக காரங்களோட சேர்ந்து இவங்க இணைஞ்சு வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ ஷானவாஸ்னா திமுக காரங்களோட இணைஞ்சு வேலை பார்த்துருப்பாரு. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சும் அதே மாதிரியான ஒரு பிணைப்பு அவருக்கு சாத்தியப்படும். விஜய் கட்சியில அந்த சாத்தியம் வேற குறைவு. அப்ப மதுரையில மாநாடு நடத்துவதன் மூலமாக அவர் எதை நிரூபிக்க முடியும்னா, தான் ஒரு கவர்ச்சிகரமான வசீகரமான அரசியல்வாதியை நிரூபிக்க முடியும். ஆனா அதை இனிமேல் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் சினிமா ஸ்டார் ஆட்டோமேட்டிக்கா கூட்டம் வரும். இப்ப அவர் என்ன செய்யணும் அப்படின்னாங்க, ஒன்றிய அளவுக்கு போய் மக்களை பார்க்கணும். மாநாடுங்கிறது ஒரு பிரம்மாண்ட எஃபர்ட். அதுல வர்ற கூட்டத்தை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா அது கூட்டிட்டு வர்ற கூட்டம் தானே. எல்லா கட்சி மாநாடுக்கு இது பொருந்துங்க நான் சொல்றது. ஆனா நீங்க ஊரளவுக்கு போவீங்கல்ல, ஊரளவுக்கு போகும்போது அது வந்து மக்களோட நேரடி நெருக்கத்தை உண்டு பண்ணும். அவர் செப்டம்பர்ல தான் அவர் பிளான் பண்றான்றாரு. எனக்கு என்னமோ அது சரியா தெரியல. ஏன்னா அக்டோபர் ஒரு மாசம் தான் இருக்கு, நவம்பர்ல இருந்து மழை வந்துடும். இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்க நவம்பரோட க்ளோஸ் ஆகுது. ஏன்? ஏன்னா நவம்பர் டிசம்பர் மழை காலம், பெரிய ப்ராப்ளம், என்ன வருதுன்னு நமக்கு தெரியாது, சிக்கல். ஸோ எல்லா பிளானுமே வந்து நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கோடய இல்லை செகண்ட் வீக்கோடய முடிஞ்சிருச்சு. அப்புறம் நேராக தேர்தல் தான். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில bjp தேர்தல் ஆணையத்தை அது அவங்களுக்கு வசதிக்கு தேர்தல் நடத்துவாங்க. பிப்ரவரியில இருந்து மே வரைக்கும் தேர்தல் நடத்தலாங்க. மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட பெரிய மாநிலங்கள் இருக்கு. அப்போ முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா ஒரு பேச்சுக்காக கேட்குறேன், வைக்கலாம்ல. அப்போ பிப்ரவரியில தேர்தல் இல்லை பிப்ரவரி கடைசி வாரத்தில் தேர்தல், அது ஸ்கூல் எக்ஸாம் டைம் வந்து அது இது பண்ணாது, பிரச்சனை வராது என்று சொன்னால் உண்மையிலேயே அரசியல் கட்சிகளுக்கு அடுத்த வருஷம் பிறந்த உடனே தேர்தல் ஜுரம், கடுஞ்சரம் வந்துருங்க. இப்பவுமே வந்துருச்சு ஜுரம், அடுத்த வருஷம் உச்சகட்டத்துல இருக்கும். அப்போ விஜய் மாதிரியானவர்கள் வந்து மக்களை சந்திப்பதற்கு ஊர்களுக்கு போற பயணம் வந்து தடைபடும். மதுரை மாநாட்டை விட கூட நான் பெட்டர் எதுன்னு நினைக்கிறேன்னா ஊர்களுக்கு போறதை தான் நான் பெட்டர்னு நினைக்கிறேன்.
சார், இன்னொரு பக்கம் edappadi palanisamy அவர்கள் அவரோட கேம்பெயினை தொடர்ச்சியாக மாவட்ட மாவட்டமாக நடத்திட்டு வர்றதை பார்க்க முடியுது. அவர் இந்த அரியலூர்ல பேசும்போது ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷாவுடைய போய் சந்திச்சதை வந்து ஒரு குறையாவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அமித்ஷாவுடைய வீட்டு கதவை தட்டினாதான் தமிழ்நாட்டு மக்களுக்குடைய பிரச்சனைகள் தீரும், அதனாலதான் நான் போய் கதவை தட்டினேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அதே கூட்டத்துல முதலமைச்சரை ஒருமையில பேசுவதையும் பார்க்க முடிகிறது. நீங்க edappadi palanisamy அவருடைய அந்த பேச்சு, அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
ஒருமையில அரசியல் தலைவர்களை பேசுறது அர்த்தமே கிடையாதுங்க. அப்படி பேசவே கூடாது என்பதுதான் என் கருத்து. யாரா இருந்தாலும் நம்மளே அவர்கள்னு அந்த விகுதி போட்டு தான் பேசுறோம். தவறா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர்கள் சேர்த்து தான் பேசுவோம். ஒருமையில பேசவே கூடாது. அமித்ஷா வீட்டு கதவை தட்டி தமிழ்நாட்டு பிரச்சனை தீருதுன்னா இது வரைக்கும் என்ன பிரச்சனை தீர்ந்துருக்குன்னு எனக்கு தெரியலையே. கதவை தான் ரொம்ப காலத்துக்கு முந்தைய தட்டியாச்சு. ஏங்க, எல்லா கூட்டணியும் ரெண்டு மாசத்துக்கு முந்தி தான் முடிவாகும், ஒன்றரை மாசத்துக்கு முந்தி தான் முடிவாகும்னு சொல்றது யாரு? edappadi palanisamy. அதான் உண்மையும் கூட. அப்போ ஒரு வருஷத்துக்கு முந்தைய எது கூட்டணி முடிவு பண்ணணும்? இப்ப bjp யோட பல பிரச்சனைகளுக்கு அதிமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல போய் மாட்டுதில்ல. இப்போ பீகார்ல சார் ஓட்டர் ரிவிஷன் அதிமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல மாட்டோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அதிமுக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல மாட்டோம். ஏ தேர்தல் டைம்ல கூட்டணி வச்சாலே போதுமே, இப்பவே ஒன்றும் சீட்டு கொடுக்க போறது இல்லையே. ஒவ்வொரு இடத்துலயும் அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. bjp அவங்களுக்கு வந்து கீழே ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா வேலை பார்ப்பாங்க. இன்னின்ன தொகுதிகளில் இன்னின்னார் வந்து கேண்டிடேட்டா அவங்க விரும்புவாங்க. அவங்க வந்து தொண்டர்களோட இணைஞ்சு பணியாற்ற போறாங்க. இல்லாட்டாலும் இப்பவே நீங்க கூட்டணி வச்சு எந்த தொண்டர்கள் இணைஞ்சு பணியாற்றிட்டாங்க அதிமுக bjp தொண்டர்களே நான் கேட்கிறேன். பெரிய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள், அவ்வளவுதான். அதுல கூட அண்ணாமலை டிமிக்கி கொடுத்துட்டாரு. அப்ப அண்ணா பாஸ்ட் பிரசிடென்ட் அவரு, இமீடியட் பாஸ்ட் பிரசிடென்ட்டுங்க, ஐபிபி.
அவர் இது வரைக்கும் எதுக்குமே போகலையே, ஏன் போகல அப்போ? ஸோ அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதாவிலையும் நெருடல் இருக்கு, பாரதிய ஜனதா அதிமுகவிலையும் நெருடல் இருக்கு. இப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் இப்போதாங்க எடப்பாடி பழனிசாமியோட அந்த பயணத்திற்கு வரவேற்று முதல் ஃபுல் ஸ்கேல் விட்டுட்டாரு. முதல்ல அவர் என்னென்ன இல்லையே. அப்புறம் வந்து அவரோட நண்பர்கள் நீங்க bjp நம்பி இருக்காதீங்க, அவங்க கை விட்டுருவாங்கங்கிற மாதிரி ஏதோ அட்வைஸ் பண்ணி இப்பதான் வந்து edappadi palanisamy பயணத்திற்கு வாழ்த்து சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று இப்பதான் பார்த்தேன். அப்போ அதிமுக இருக்கிற தலைவர்களுக்குமே வந்து bjp கூட்டணியில ஒரு நெருடல் இருக்கு. வேலுமணி மாணவர்கள் வேலுமணி மாதிரியானவர்களுக்கு மட்டும்தாங்க அந்த நெருடல் இல்லை, மற்றவங்களுக்கு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல இருக்கு, டெல்டால இருக்கு. அப்ப கடைசி நேரத்துல கூட்டணி முடிவு பண்றதுதானே நல்லது. இப்ப அன்வர் ராஜா, அன்வர் ராஜாவுக்கு நெருடல் இருக்கா இல்லையா? அவர் அமைப்பு செயலாளர்ல ஒருத்தருங்க. அவர் அது ஓப்பனாவே சொல்றாரு, bjp தலையெடுக்க முடியாதுன்றாரு. கூட்டணி கட்சி தலையெடுக்க முடியாதுன்னு சொல்லி என்ன, அது கூட்டணிக்கே அது ஆபத்து தானே. சரி, அன்வர் ராஜா மாதிரி அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுதா? இல்ல. நடவடிக்கை எடுத்தா நல்லதா போச்சுன்னு அவர் நினைக்க போறாரு. ஏன்னா இந்த bjp கூட்டணியில் அன்வர் ராஜாவால எப்படி அவரால் எப்படி ஜீவிக்க முடியும்? அப்போ அதிமுகக்குள்ளே இருக்குன்ற அதுக்காக நான் சொல்ல வரேன். அன்வர் ராஜாவையும் அண்ணாமலையுமே நீங்க கம்பேர் பண்ணலாம் அந்த வகையில. அண்ணாமலைக்கு என்ன நெருடல் இருக்கோ அதே நெருடல் வேற ரூபத்துல அன்வர் ராஜாக்கு இருக்கு. இதை தவிர்ப்பதற்கு தான் பெரிய தலைவர்கள் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி முடிவு பண்றது, ஒன்றரை மாசத்துக்கு முந்தைய முடிவு பண்றது. ஏன்னா இந்த மாதிரி அதிருப்தி குரல் வெளியில வராம இருக்கும், பொது வெளிக்கு வராம இருக்கும். எல்லா கூட்டணியும் அதிருப்தி இருக்குங்க. தொண்ணூத்தி எட்டுல அதிமுக bjp கூட்டணி அஞ்சு சீட்டு கொடுத்தப்ப அதிருப்தி இருந்தது. திருநாவுக்கரசனோட பெரிய போராட்டம் முடிஞ்சு அப்பதான் வந்து ஒரு கோர்ட்டு தீர்ப்பு, நீதியரசர் பிடிஜே கோர்ட்டு தீர்ப்பு, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் அதிமுக பொதுச் செயலாளர், திருநாவுக்கரசு இல்லைன்னு முடிவாச்சு. போட்டி பொதுக்குழுலாம் கூட்டியாச்சு, திருநாவுக்கரசு கூட்டி அவரு பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு தேர்தல் வருது, மக்களவை தேர்தல், bjp கூட்டணி. ஜெயலலிதாவோட அந்த முடிவுக்கு அதிமுகவில் இருந்த தலைவர்களுக்கும் நெருடல் இருந்தது. ஆனா வேற வழி இல்லை, ஏன்னா தேர்தல் வந்துருச்சு. ஸோ எல்லாரும் அமைதி ஆயிட்டாங்க. அது வெற்றி பெற்ற உடனே அப்படியே அமுங்கி போச்சு. நாற்பது சீட்டுக்கு முப்பது சீட்டு அடிச்ச உடனே அமுங்கி போச்சு. நெக்ஸ்ட் இயர் திமுக கூட்டணி, அங்கேயும் இதே பிரச்சனை இருந்ததுங்க. bjp யோட கூட்டணின்னு வரும்போது திராவிட கட்சிகளுக்குள்ள வந்து முணுமுணுப்பு, சலசலப்பு, மனத்தாங்கல், கோபம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சகஜம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு திமுக bjp கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறல.
என்னன்னா அந்த பிஜேபியோட சித்தாந்தம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு அது எடுபடுறது இல்லை. இதுதான் இது ஒரு உண்மையான சிக்கல். அப்ப அமித்ஷா வீட்டு கதவை தட்டினா மட்டும் தமிழ்நாட்டுக்கு என்னங்க கிடைக்கும்?
சார், அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. அதாவது திமுக கூட்டணி வந்து இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இருநூத்தி பத்து தொகுதியில் வெற்றி பெற போது அதிமுக கூட்டணி தான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. கூட்டணி அப்படின்றது முதல்ல இப்ப அதிமுகல வந்துட்டு பாஜக மட்டும்தான் இருக்கிறாங்க, அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கிறாங்க. இந்த சமயத்துல எப்படி அவர் இருநூத்தி பத்து தொகுதியை ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி எந்த நம்பிக்கையில சொல்றான்ற ஒரு கேள்வி. அரியலூர்லயே பாத்தீங்கன்னா பாமக எங்க கூட்டணியில தான் இருக்கு, அவங்க வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குன்றாரு. ஆனா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு கூட்டணியில ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்றதையும் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கிறாரு. அமித்ஷா வந்து கூட்டணியில் பங்கு என்பதை அதெல்லாம் கிடையாது, நாங்க தனித்துதான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy சொல்றாரு. அப்ப எல்லா கூட்டணி கட்சிகளுமே ஆட்சியில் பங்கு அப்படின்றப்போ இருநூத்தி பத்து என்பது சாத்தியமா அதிமுகவுக்கு?
இன்னைக்கு வந்து பாமகவுக்கும் துவக்க நாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி துவக்க விழாவில் பேசின பத்திரிகையாளர் நான். அப்போதே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சியில் பங்கு பெறும்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூறினார்கள். எண்பத்தி ஒன்பது வருஷம் என்னாச்சு? இது வரைக்கும் பாமக தமிழ்நாடு பூராவும் சீரான செல்வாக்கு பெற்றிருக்கான்னா இல்லை. இன்னைக்கு வந்து இன்னைய தேதிக்கு பாமகலே ரெண்டு பிளவாகி போச்சு. அன்புமணி பாமக ஒண்ணு தனி, ராமதாஸ் பாமக ஒண்ணு தனி. அப்ப பாமகவோட துவக்க நாளை எழுச்சியோட கொண்டாட வேண்டிய அன்புமணி ஒரு அறிக்கை வாயிலாக அதை நினைவுபடுத்துறாரு. அது நல்லா கவனிச்சு பாருங்க. சரி, விழுப்புரத்துல ஜூலை இருபதாம் தேதி அன்புமணி தலைமையில ஆர்ப்பாட்டம். இது பத்து புள்ளி அஞ்சு சதவீத ரிசர்வ் ரிசர்வேஷனுக்கு இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு முதல்ல? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வந்து சாலை மறியல் போராட்டம். பாமக இல்லை, அப்போ வன்னியர் சங்கம் தான். எண்பத்தி ஒன்பது பாமக, அதுக்கு முன்னதாக கலைஞர் முதல்வர் ஆயிட்டார் எண்பத்தி ஒன்பது. எல்லாரையும் அழைச்சி பேசி இடஒதுக்கீடு பிரச்சனை. அப்போ எங்களுக்கு தனியாக இருபது சதவீதம் வேணும் என்றுதான் டாக்டர் கேட்டார். அதாவது மாநிலத்தில் இருபது சதவீதம், மத்தியில் ரெண்டு சதவீதம். இதுதான் ஆரம்ப கோரிக்கை. ஒரே கோரிக்கை தான். மற்றபடி எல்லாமே திராவிட இயக்க கொள்கை தான். விஜய் சொல்ற மாதிரி தாங்க எல்லா கொள்கையும் பாஜக பா மன்னிக்கணும், பாமக கொள்கை எல்லாமே திராவிட இயக்க கொள்கை தான். இன்னைக்கு கூட வந்து டாக்டர் அவரோட இல்லத்துல, தைலாபுரம் இல்லத்துல கொடியேற்றி வைக்கும்போது பாத்தீங்கன்னா கால்மார்க்ஸ் படம், பெரியார் படம் தான் பிரதானமா இடம்பெறுது. கொள்கை தலைவர்கள் விஜய்க்கு மட்டும் இல்லை, அவங்க எல்லா கட்சிகளுக்குமே அவங்க தான், bjp தவிர காங்கிரஸ் தவிர அப்படி எடுத்துக்கிடலாம். அப்போ பாமக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல விழுப்புரத்துல கூட்டம் போடுது. எதுக்கு? எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல கலைஞர் கொடுத்த இருபது சதவீத இடஒதுக்கீடுக்கு நன்றி தெரிவிச்சு. எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் எப்படி கொடுத்தாரு?
வன்னியர்களுக்குன்னு தனியா வந்து இடஒதுக்கீடு தர முடியாது. என்ன காரணம்னா, இடஒதுக்கீடுங்கிறது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், கிளாஸ் பேஸ்டு, கேஸ்ட் கிடையாது. அதாவது ஜாதி ஜாதி வாரி பிரதிநிதித்துவம் கிடையாது. கிளாஸா இருக்கணும், ஒரு வகுப்பாக இருக்கணும். அப்போ பிற்படுத்தப்பட்டவர்களா ஒரு வகுப்பு கிரியேட் பண்ணி அதுல ஒரு நூத்துக்கும் நூத்தி சொச்சம் ஜாதிகளை சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள்னு ஒரு கிளாஸை கிரியேட் பண்ணி இருபது சதவீதம். இதாங்க அதுல வரலாறு. இதுதான். அந்த இருபது சதவீதத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்ததுங்கிறது edappadi palanisamy அவர்கள் காலம், தேர்தலுக்கு சற்று முன்னதாக. இப்ப தேர்தலை மனசுல வச்சு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அது இதுன்னு edappadi palanisamy குற்றம் சாட்டுறாரு. ஆனா அவரும் அதான் செஞ்சாரு. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்து அது கோர்ட்ல அடி அடி வாங்குச்சு. இன்னைய தேதி வரைக்கும் கோர்ட்ல கேஸ் இருக்கு. அப்ப எப்படி வந்து mk stalin திருப்பி பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு போக முடியும்? வாய்ப்பு இல்லை. அப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கேட்டு விழுப்புரத்துல அன்புமணி போராட்டம், ஜனவரி மன்னிக்கணும் ஜூலை மாதம் இருபதாம் தேதி. ஜூலை இருபதுனா அதே விழுப்புரத்துல கலைஞருக்கு நன்றி தெரிவித்து டாக்டர் ராமதாஸ் கூட்டம் நடத்தினாருங்க. பெரிய கூட்டம், நாங்கெல்லாம் அதுக்கு போயிருக்கோம். ஒரு சேரை போட்டு, இந்த சேர் வந்து முதலமைச்சர் நாற்காலி, நீங்க அமர போறீங்க, ஜெயலலிதாவுக்கு எதிர்ப்பான காலகட்டம் அது, நீங்க அமர போறீங்கன்னு கலைஞர் அங்க உட்கார வச்சு, தொண்ணூத்தாறுல கலைஞர் ஜெயிச்சாரு. உட்கார வச்சுட்டு ஒரு மஞ்சள் சால்வை போட்டாரு. கடைசியில மஞ்சள் சால்வையோடய கலைஞர் கண்டினியூ பண்ணாரு. அதுக்கு முன்னாடி எங்களோட புகைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து ரெகுலரான வெள்ளை துண்டு தான் போட்டிருப்பாரு. மஞ்சள் சால்வைன்னு போடப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதுக்கு சற்று முன்னதாக கலைஞர் அதை பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணாரு. அது பிறகு அது அவருக்கு ஒரு அடையாளமாவே மாறுச்சு. அப்போ இதுல இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டில் வஞ்சகம் செய்து விட்டார்கள்னு சொல்றதுல வரலாற்றுல அர்த்தம் இல்லை. ஆனா இது வரலாற்றுல பார்த்தவங்க, பத்திரிகையில பதிவு பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நானும் இருக்கேன், நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எதை நோக்கி பாமக போகுது? பாமகல டாக்டரை மிஞ்சணும்னு முடிவு பண்ணி செய்யறது அன்புமணி அவர்கள், அன்புமணியை மிஞ்சணும்னு முடிவு பண்ணி செய்யறது ராமதாஸ் அவர்கள். அப்ப ரெண்டு பேருக்கு இடையிலான போட்டியாகத்தான் இது இருக்கே தவிர பிற கட்சிகளுக்கான போட்டி இல்லை. அதுல கூடுதல் கவனத்தை ஈர்க்கணுங்கிறதுக்கு ஆட்சியில பங்குன்னு அன்புமணி சொல்றாரு. டாக்டரே இன்னும் அந்த கொள்கையை ஒத்துக்கல. எண்பத்தி ஒன்பதுல சொன்ன டாக்டரை அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த வாய்ப்பு கிடைச்ச போது கூட அவர் வலியுறுத்தல. அதுக்கு பிறகு இப்பெல்லாம் அவர் வலியுறுத்துறதே இல்லை. ஆனா அன்புமணி வந்து ஆட்சியில் பங்குன்னு சொன்னா அதிமுக கூட்டணியில ஆட்சியில எப்படி பங்கு கொடுப்பாங்க? அமித்ஷாவுக்கே பங்கு கொடுக்கல, அன்புமணிக்கு எப்படி பங்கு கொடுப்பாங்க? திராவிட கட்சி எதுவுமே கொடுக்காது. அந்த நிபந்தனையை நீங்க வைக்கவும் முடியாதுங்க. ஏன்னா கூட்டணி ஒப்பந்தம் போடும்போது இத்தனை சீட்டுன்னு தானே போட முடியும்.
ஆட்சியில் பங்குன்னு ஒரு கூட்டணி ஒப்பந்தம் எந்த காலத்திலேயே போட முடிஞ்சிருக்கா? சீட்டு ஒதுக்கீடு பண்ணும்போது அதிமுக குறைஞ்ச குறைஞ்சதா நின்று நூத்தி நாற்பத்தி ஒண்ணுங்க, நூத்தி நாற்பதுன்னு வச்சுங்க. சில கூட்டணி கட்சிகள் கூட இருக்கும், ரிட்டையில நின்று இருப்பாங்க. நூத்தி நாற்பதுனா நூத்தி இருபது எப்படி ஜெயிக்க முடியும்? இந்த வாட்டி கூட்டணி ஆட்சி தான் வரும் போல தெரியுது. இது அந்த காலத்துல பத்திரிகையாளர்கள் எண்ணம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திமுக நூத்தி பதினேழு. அப்பவும் நூத்தி பதினேழுனா தனி மெஜாரிட்டி வராது, கூட்டணி ஆட்சி தான் வரும் என்பது பத்திரிகையாளர் எண்ணம். அதாவது நீங்க சீட்டை வச்சுதான் அதை யூகிக்க முடியும். இப்போ அதிமுக நூத்தி பத்து சீட்ல தான் நிக்குதுன்னு வைங்க, எல்லா சீட்டையும் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு மீதி எல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. பெரிய மெகா கூட்டணின்னா அப்ப விஜயே அந்த கூட்டணிக்கு வர்றாரு, அவருக்கு ஒரு எண்பது சீட்டு கொடுக்கணும், இப்படியான கம்பல்சன் வந்துரும்ல. அப்போ நூ நூறு சீட்ல தான் அதிமுக நிக்குன்னா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிடலாம். அதிமுக நூத்தி ஐம்பது சீட்ல நூத்தி அறுபது சீட்ல நின்னா கூட்டணி ஆட்சின்னு எப்படி நீங்க வந்து தேர்தலுக்கு முன்பு எப்படி அந்த முடிவு செய்ய முடியும்? தேர்தலுக்கு பின்பு செய்ய வேண்டிய முடிவு இல்ல அது. அப்ப பாமக வைக்கிற கோரிக்கையில, அன்புமணி வைக்கிற கோரிக்கையில அர்த்தமே இல்லையே. அப்ப கூட்டணி போக மாட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
இப்ப கூட்டணி போக மாட்டாங்களா சார்? இன்னொரு கேள்வி இருக்கு என்னன்னா, இப்ப டிடிவி தினகரன் அவர் அதிமுக கூட்டணியில இருக்கணும்னு edappadi palanisamy தான் சொல்லணும்ன்றாரு. ஏன்னா பேரை தவிர்க்கிறாரு. ஓபிஎஸும் அவர் என்ன நிலைப்பாடுன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான கேள்வி மக்கள் மன்றத்தில் என்ன வைக்கப்படுதுன்னா, இப்ப அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி, நிலையான கூட்டணி அப்படின்னா டிடிவி தினகரனுக்கு edappadi palanisamy பிரச்சாரம் பண்ணுவாரா? அண்ணாமலைக்கு edappadi palanisamy பிரச்சாரம் பண்ணுவாரா? ஓபிஎஸ்க்கு edappadi palanisamy பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்ற கேள்வியுமே மக்கள் மன்றத்துல வைக்கப்படுது.
பிரச்சாரம் பண்ணதாக எடுத்தாலும் எத்தனை இடம் கொடுப்பாங்க? டிடிக்கு மட்டும் ஒரு இடம், ஓபிஎஸ் மட்டும் ஒரு இடமா? ஓபிஎஸ் என்ன சொல்றாரு? என்னை அதிமுக சேர்த்துக்கிட்டா போதுங்கன்றாரு. சசிகலாமா சசிகலாமாவுக்கு நீங்க ஏதாவது கௌரவமான பொசிஷன் கொடுக்கணும்ல, சீட்டு கொடுக்க வேண்டியதில்லை. அப்போ டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கும் அதிமுகல இடம் இல்லவே இல்லைன்னு edappadi palanisamy உறுதியா சொல்லியாச்சு. இனி அதில் மாற்று கருத்து இல்லை. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டாரு. இப்போ ஜெயங்கொண்ட கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் வராரு இந்த மாச கடைசியில. அப்ப எடப்பாடி அவர் போய் பார்க்கறதுக்காக அவரோட டேட்லாம் ஃப்ரீ பண்ணி வச்சிருக்காரு. அடுத்த கட்ட பயணத்துக்கான தேதியெல்லாம் ஃப்ரீ பண்ணி வச்சிருக்காரு. அவர் எப்பனாலும் பிஎம் அப்பாயின்மெண்ட் வருங்கிறதுனால. அதுக்கு பிறகு இந்த நிலைமை நமக்கு கொஞ்சம் தெளிவாகும். அதாவது அதிமுக கூட்டணியில யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு இடம் என்பது தெளிவாகும். ஆனா பிரதமர் modi யை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தேர்தல் வியூகத்துக்குள்ள அவர் தலையிடவே இல்லை. எல்லாமே amit shah பொறுப்பு தான். அதனாலதான் amit shah சொல்றதா எங்களுக்கு வேத வாக்குன்னு யார் சொல்றா? முருகன் சொல்றாரு. முருகன் மத்திய அமைச்சரவையில ஒரு அமைச்சர். பிரதமர் சொல்வதுதான் வேத வாக்குன்னு அவர் சொல்லல.
அப்படின்னா அமித்ஷா தான் இன்சார்ஜ், அவ்வளவுதான். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். அப்ப அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவர் நிபந்தனை என்னன்னா ஆட்சியில பங்கு, இனிமே கூட்டணி ஆட்சி தாங்கிறது அவரோட அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது தப்போ ரைட்டோ அது அவரோட பாயிண்ட். அதே பாயிண்ட் தான் பா பாமக பாயிண்ட், அதே பாயிண்ட் தான் பிற கட்சிகளோட பாயிண்ட். இதே பாயிண்ட்டை தான் விக்கிரவாண்டியில விஜய் சொல்றாரு, எங்களோட கூட்டணிக்கு வாங்க, நாங்க ஆட்சியில பங்கு தரோம் அப்படின்னு. அப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கான ஒரு வலைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸ் அந்த வலையில விழாது. சிபிஎம் அவங்க சண்முகம் அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நாங்க ஒரு நாள் அப்படியான ஆட்சிக்கே போக மாட்டோம், எங்களுடைய குரல் மெஜாரிட்டியா இருந்தா மட்டும்தான் அந்த ஆட்சியில் நாங்க பங்கெடுப்போம்னு இப்பதான் சொன்னாருங்க ஆங்கில பத்திரிகை பேட்டி. ஸோ அவங்களும் அதுக்கு போக மாட்டாங்க. சிபிஎம் போலன்னா சிபிஐ போகாது. ஏற்கனவே இருக்கிற இஸ்லாமிய பார்ட்டிகள் அப்புறம் சின்ன சின்ன கட்சிகளும் அந்த கோரிக்கையே அவங்களுக்கு இல்லை. விசிகாவுக்கு மட்டும் அந்த கோரிக்கை இருக்கு. அதற்கான காலம் காலம் இன்னும் கனியவில்லைன்னு நடுவில் திருமாவளவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கூடுதலாக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அஞ்சு சீட்டு இப்படியான ஒரு எய்ம் தான் அவங்களுக்கு இருக்கும். அதை வந்து கடைசி நேரத்தில் முதலமைச்சர் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்தான். வெற்றிக்கும் தோல்விக்குமான கணக்கை போட்டு அவங்க முடிவு செய்வாங்க. திமுகக்குள்ளேயும் நிறைய உட்கட்சி குழப்பங்கள் இருக்குங்க, எல்லா கட்சியிலும் இருக்கும். பொதுவாகவே வந்துங்க கூட்டணியில நம்ம கட்சிக்குள்ளேயே நாலஞ்சு பேர் ப்ரெஷர் கொடுத்து நாலஞ்சு பேரும் பெரிய ஆளா இருந்தா அதை நைஸா கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுறது தாங்க வழக்கம். சூத்திரமே அதுதான் உண்மையிலேயே. மற்றபடி கலைஞர் ஃபார்முலா தான். அஞ்சு சீட்டு ஜெயிக்கிறதா இருந்தா ஒரு சீட்டு கூட்டணிக்குங்க. இதுதான் ஃபார்முலாவே. இதை தாண்டின ஃபார்முலாவே கிடையாதுங்க. மொத்தத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்ம கூட்டணிக்கு அஞ்சு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சீட்டை விட்டு கொடுக்கலாம். வளைச்சு வளைச்சு பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் இந்த ஃபார்முலா தான் வரும். மக்களவை தேர்தல் வேற. அதுல யாரும் வந்து இன்னும் சொல்ல போனால் மக்களவை தேர்தலில் மெஜாரிட்டி இல்லைன்னா பத்து எம்பி சீட்டு வைக்கிற கட்சிக்கும் ஒரு சீட்டு கொடுத்துருவாரு modi. போன தடவை ஃபுல் மெஜாரிட்டி, ஆனாலும் ஒவ்வொரு கூட்டணி கட்சியிலிருந்தும் ஒரு மந்திரி கொடுத்தாங்க. அந்த ஃபார்முலா வேற, அது நமக்கு அப்ளிகபிள் ஆகாது. அப்போ இது எதை நோக்கி போகுது? ஒன்று விஜய், விஜயோட அரசியல் முயற்சி. விஜயோட அரசியல் முயற்சி மதுரை மாநாட்டில் மேலும் மேலும் நமக்கு தெரிய வரும். டிவிகள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், சினிமா ஸ்டாருங்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு தோற்றம் ஏற்படும். தோற்றமே பிழையாக முடிவதையும் நான் அரசியலில் பார்த்துருக்கிறேன். ஒரு பக்கம் பாமக, பாமகவோட முடிவும் இப்ப தெரிஞ்சிடும். டாக்டர், ஏன்னா கடைசி கடைசியா டாக்டர் வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போயாச்சு. சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. சைபர் கிரைம் என்ன சொல்லுதுன்னா, ஒட்டு கேட்கும் கருவி அந்த சிம் கார்டு எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ட்டாங்க. கொடுக்க போறாங்க இன்னைக்கு நாளைக்கு. டாக்டர் தோட்டத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒட்டு கேட்கும் கருவி, அதுல இருந்த சிம் கார்டை கொடுப்பாங்க. சிம் கார்டு லண்டன்ல வாங்கியிருக்காங்க. லண்டன்ல வாங்கினா சிம் கார்டுல என்ன பதிவுங்கிறத ரொம்ப ஈஸியா எடுத்துருவாங்க. அது யாரை நோக்கி போகுதுன்னு பாமக நண்பர்கள் அது அன்புமணியை கை காட்டுதுன்னு சொல்றாங்க. திமுக கை காட்டுற மாதிரி எனக்கு அது தெரியல. ஸோ அங்கேயும் ஒரு மாபெரும் ப்ராப்ளத்தை நோக்கி போகுது இது, இந்த விஷயம்.
என் பங்களாவுக்கு முன்னாடி ஒட்டு கேட்டார்கள்னு சொல்லித்தாங்க ஹரியானா போலீஸ்காரரை கையை காட்டி ராஜீவ்காந்தி சந்திரசேகர் கவர்மெண்ட்டை கவுத்தாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கடைசியில. ராஜீவ்காந்தி வீட்டை ஒரு வேவு பார்த்துட்டாருங்க ஒரு போலீஸ்காரர். அது பாவ காவலுக்கு நின்னாரா எதுக்கு சாதாரண போலீஸ்காரர். அதே காரணமா சொல்லித்தான் சந்திரசேகர் கவர்மெண்ட் கவுந்தது. கடைசியில் அது தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து ஒரு மறுதேர்தல் வந்து அதனால நடந்த சோக நிகழ்வு நிகழ்வுகள்லாம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல் வந்து இப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்போ திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற நெருக்கடிங்கிறது வெறும் அதிக சீட்டு மட்டும்தான், வேற நெருக்கடி இல்லை. மற்ற கூட்டணிகள்ல இருக்கிற நெருக்கடி எதுன்னா அதிக சீட்டு மட்டும் இல்லை, ஆட்சியில் பங்குங்கிற நெருக்கடி. இதுக்குள்ள தமிழ்நாடு அரசியலும் தேர்தல் களமும் பரபரப்பா இருக்கு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.